காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் பாலாற்றில் முடவன் முழுக்கு சிவ பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாலாற்றில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மணலில் சிவலிங்கம் வடிவமைத்து சிவ பூஜை செய்து வழிபட்டனர். பனிரெண்டு ராசிகளில் துலா ராசிக்குரிய மாதமாக விளங்குவது ஐப்பசி மாதம். இந்த மாதத்தில் நதிகளில் நீராடி பாவங்களை நீக்கி புண்ணியம் பெறலாம்.
கும்புற மாதிரி உட்கார அப்படியே கல்லை.
அவ்வகையில் கடந்த காலங்களில் ராமேஸ்வரத்தில் ஒரு முடவன் இருந்த நிலையில் ஐப்பசி மாத துலாஸ்தானம் செய்து முக்தியடைய வேண்டும் என எண்ணி காவிரியை நோக்கி பிரயாணம் செய்தார். முடவன் என்பதால் குறிப்பிட்ட காலநிலையில் அவரால் அடைய முடியாத நிலையில் மயிலாடுதுறையில் உள்ள ஸ்ரீ மயூரநாதர் திருக்கோவிலில் அடைந்து திருக்கோவிலில் மனமுருகி வேண்டியுள்ள நிலையில் உடனடியாக காவிரியில் போய் குளித்து வேண்டுதல் செய் என அசரீரியாக கூறிய வார்த்தைகளால் காவிரியில் குளித்து நீராடிய நிலையில் சுவாமியும் அம்பாளும் ரிஷபரூடனாக தோன்றி ஊனக்குறைகளை நீக்கி அருள் செய்துள்ளார். அன்று முதல் இன்று வரை இந்நாளை முடவன் முழுக்கு திருநாள் என்று கூறி வழிபட்டு வருகின்றனர்.
அற்புதமான காஞ்சி கட்டப்படுவோம். அன்பே சிவம் என்று சொன்னார்கள். சி என்ற எழுத்து சிவனையும் வா என்ற எழுத்து சக்தியை குறிக்கிறது.
அவ்வகையில் காஞ்சிபுரம் ஸ்ரீ திருஞான சம்பந்தர் இறைப்பணி மற்றும் உழவாரப்பணி அறக்கட்டளை சார்பில் காஞ்சிபுரம் பாலாற்றில் மணலில் லிங்கம் வடிவமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. முன்னதாக கோ பூஜை, அஸ்வ பூஜை தொடங்கி கன்னி பூஜை என சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது.
அனைவரும் இங்கே வந்திருப்பது நாம முப்புரையில் செய்த புண்ணியம். இறைவனுடைய பாத தரிசனம்
மேலும் திருச்செங்காட்டான்குடி சோமஸ்கந்தர் அலங்காரத்தில் எழுந்தருளிய சிவனுக்கு சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு விபூதி பிரசாதம் அளிக்கப்பட்டது. மேலும் பல்வேறு பக்தர்கள் பாலாற்றில் நீராடி பாராற்று மணலில் சிவலிங்கம் வடிவமைத்து குடும்பத்துடன் பூஜைகள் மேற்கொண்டு இறையருள் பெற்றனர். கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் விழா குழுவில் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
உள்ளது. இப்போது ஜோதியே சுடரே சூழ்வழி விளக்கே.
தருமாறு மீண்டும் மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். தாய்மார்கள் தயவு செய்து ஒரு அடியாருக்கு அமுது செய்வதற்காக அன்னமிட்ட வீடு வெண்ணம் பட்டு போகாது என்று சொல்வார்கள். அதாவது ஆண்டவனால தீர்க்க முடியாத ஏழு வசதி படைத்த செல்வந்தர்கள் சேமிக்க நினைத்தால் ஏழையின் வயிறு தான் உண்டேன்னா. அப்போ சிறுதொண்ட நாயனார் ஒரு அடியாருக்கு அமுது படைத்து விட்டு சமையல் செய்து அடியாருக்கு அமுது படைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். வழி மேல வழி வச்சு அம்மா பாக்குறா, ஒருத்தரும் வரல. யாராவது ஒரு சிவனடியார் இரு அதுக்கு அம்மா அம்மா அங்கே சிறுதொண்ட நாயனார் போறார். சுவாமி, இன்று எங்கள் வீட்டிலே அமுது படைக்கணும். என்னுடைய மனைவி எல்லா அமுதமும் தயார் செய்து பிள்ளைக்கறியை நான் சமைத்து வைக்க திண்டிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும்.